TheeParavattum நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் thirumeni. இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு நாள். இந்தியாவினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அரசியல் ஆளுமை, தமிழக அரசியலிருந்து விலக்கவே முடியாத ஒரு நபர், ஒரு ஒப்பற்ற ஒரு இடத்திற்கு சொந்தக்காரர், தென்னாட்டு பெர்னாட் ஷா, பேரறிஞர், இப்படியெல்லாம் புகழப்பட்ட அண்ணா அவர்களுடைய 56வது நினைவு நாள். இந்த நேர்காணலை அண்ணாவுக்காக நம்ம பிரத்யேகமாக செய்யவிருக்கிறோம். நம்மோடு பேசுவதற்காக தோழர் Sathyaraj அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நான் இப்போ மேற்கொண்டு சொன்னதுல இருந்தே நீங்க எடுத்துக்கலாம். இந்தியாவுல ஒரு ஒப்பற்ற ஆளுமை, இந்திய அரசியல்ல மறுக்கப்பட முடியாத ஒரு ஆளுமையாக அண்ணா அவர்கள் இருந்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய ஒரு தலைமகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பேரறிஞர் அண்ணாவை நாம் வைத்து பார்க்கிறோம். அண்ணாவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க.
இல்ல, அண்ணா, நான் காலையில கூட என்னுடைய முகநூல் ஒரு வாசகத்தை பகிர்ந்திருந்தேன். 2000 ஆண்டுகளாக அண்ணாவுக்காக இந்த தமிழ் காத்திருந்தது அரியணை ஏறுவதற்காக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் பதிவு வந்திருந்தேன். அது வந்து எழுத்தாளர் தமிழவன் ஆய்வாளர் வந்து தமிழவன் ஒரு இடத்துல கோட் பண்ணியிருப்பார். அண்ணாவை புறக்கணித்து விட்டு தமிழர்களுடைய வரலாறே எழுத முடியாது அப்படிங்கிறது, தமிழர் வரலாறு எழுத முடியாது அப்படிங்கிறதையும் அவர் அடிக்கடி சொல்வாரு. சில கட்டுரைகளை மென்ஷன் பண்ணியிருக்காரு. நான் அந்த இடத்துல இருந்து அண்ணாவை நான் பார்க்கிறேன். அண்ணா இந்தியாவோடு பொருத்தப்பாடு அப்படிங்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி அண்ணா தமிழர்களோடு பொருத்தப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அண்ணா மாதிரியான ஒரு தலைவர் ஏன் இவ்வளவு பெரிய ஆளுமையாக பார்க்கப்பட்டார் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப நான் பார்க்கக்கூடிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அண்ணா ஒரு நீதி கட்சிக்காரர் அடிப்படையில தேர்தல் கட்சியிலிருந்து தான் வந்தார். தேர்தல் தான் அவருடைய தேர்தல் கட்சி அமைப்பிலிருந்து தான் வர்றாரு. அண்ணா சுயமரியாதை இயக்கத்திலிருந்து வந்தவர் கிடையாது. இப்போ குறிப்பாக கடந்த நூற்றாண்டினுடைய துவக்கத்தில் பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நீதி கட்சியினூடாக பெறுது. குறிப்பா பாத்தீங்கன்னா நடேசனார் வந்து 1912 வந்து ஒரு தனியான அமைப்பை உருவாக்குறார். திராவிட சங்கத்தை உருவாக்கி அந்த திராவிட சங்கத்தினூடாகத்தான் திராவிட மாணவர் விடுதியை உருவாக்கி அதில் நிறைய பேர்த்த வந்து படிக்க வைக்கிறாரு. நிறைய அரசியல் உரையாடல்கள் நடக்குது. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா பார்ப்பனர் அல்லாதார் உரையாடல் அந்த இடத்துல இருந்து துவங்கப்படுது. அந்த கட்சி அமைப்பினுடைய முக்கியமான வேலையே என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய பார்ப்பன சக்திகள் வந்து பார்ப்பனர் அல்லாதாருக்கு இழைக்கப்படக்கூடிய ஒரு அரசியல் உரிமை மறுப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த மறுப்பு தான் ஒரு உரையாடலாகவே இருந்துச்சு. அதுல வந்தவங்க எல்லாருமே வந்து தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்களை வந்து அட்ரஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து குறிப்பாக தென்னிந்தியாவுக்கான கல்வி உருவாக்குனது, கல்வியினுடைய புலம் அடிப்படை அது எல்லாமே வந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் காங்கிரஸ்ல இருந்து சமூக நீதினா பெரியாருக்கும் சமூக நீதிக்கு என்னன்னு சில பேர் கேட்கிறாங்க. 1925 தனக்கு இருந்த எல்லா அரசியல் வாய்ப்பையும் தூக்கி எறிந்து விட்டு இடஒதுக்கீடுக்காகவே பெரியார் வந்து 25ல வெளியே வர்றாரு. ஸோ இந்த ரெண்டுமே பேரலா நடக்குது. ஒரு பக்கம் நீதி கட்சியும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் பெரியார் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு இருந்த உருவாகி வந்த புதிய மாடர்ன் கவர்மெண்ட் சிஸ்டம் இருக்கு இல்லையா, புதிய டெமோக்ராட்டிக் சிஸ்டம், அதுல ஓபிசியினுடைய பார்ட்டிசிபேஷன் என்ன, எஸ்சி எஸ்டி மக்களுடைய பார்ட்டிசிபேஷன் என்ன அப்படின்னு நகர்ந்து வந்துகிட்டே இருக்கும்போது அண்ணா அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய பாய்ச்சல் உள்ள வருது. அந்த பாய்ச்சல் என்ன அப்படின்னா, மரபார்ந்து தமிழ் உணர்வை இந்த ஓபிசி அரசியலுக்குள்ள நுழைச்ச விஷயம் வந்து அவருடைய முக்கியமான ஒரு பாயிண்ட். நீங்க வந்து ஏன் நம்ம வந்து 2000 ஆண்டுகளாக அண்ணாவுக்காக இந்த தமிழ் காத்திருந்தது அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லணும் அப்படின்னா, சங்க இலக்கியங்கள் நமக்கு போதித்த ஒரு வாழ்வியல் இருக்கு இல்லையா, அகம்புறம் வாழ்வியல், புறநானூற்று வீரங்கள், அது மட்டும் இல்லாம காப்பிய கால இலக்கியங்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த சில அறங்கள், முக்கியமான அறம். அறம் அப்படிங்கிறது வந்து படிப்படியாக வளர்ந்து வரும். இந்த தமிழ் சிந்தனை மரபு, தென்னிந்திய சிந்தனை மரபுல தமிழ் ஒரு உச்சபட்சமான அறத்தை காப்பிய காலகட்டத்துல வந்து வளர்த்து எடுக்குது. பிற்பாடு பக்தி காலகட்டத்துல ஒரு சரிவை சந்திக்குது, அது வேற கதை. ஆனா அந்த காலகட்டம் ரொம்ப முக்கியமானது. அண்ணாவுக்கான காலகட்டம் ஏன் ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, பெரியார் ஒரு பகுத்தறிவு மரபோடு இந்த சமூகத்தை முன்னோக்கி இழுத்துட்டு போகும்போது இங்க தனித்தமிழ் இயக்கம் மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை முன்வைக்குது, ஒரு ரிஃபார்ம்ஸ் முன்வைக்குது. ஆனா அந்த தனித்தமிழ் இயக்கத்துக்கு உள்ள இருந்த ஒரு பெரிய சிக்கலாக நான் பார்க்கிறது சைவ இலக்கியங்கள், சைவ மதத்தை அடிப்படையாக வைத்த ஒரு பாகுபாடு, சைவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சில சிக்கல்கள் அதுல இருந்துச்சு. ஆறுமுக நாவலரை துவங்கி வைக்கிறாரு, அதுக்கு எதிர்ப்பாக வள்ளலார் பேசினாரு. வள்ளலார் நிறுவனத்தை துவங்கினாலும் ஏதோ ஒரு வகையில் தனித்தமிழ் இயக்கத்துக்குள் ஒரு சைவ பாகுபாடுகள், சைவ உயர்நிலை சிந்தனைகள் அதிகமாகவே இருந்துச்சு. அந்த நேரத்துல அண்ணா உள்ள வரங்கி பக்தி இலக்கியங்களினூடாக தமிழ் அடையாளம் கிடையாது, நம்ம அடையாளம் பகுத்தறிவோடு அதே சமயத்தில் வாழ்வியலோடு சமத்துவத்தோடு தொடர்புடைய சங்க இலக்கியம் தான் அடையாளம்ங்கிறத வந்து ரொம்ப மாஸ்டராக ரொம்ப நுட்பமாக ஒன்னா சேர்த்த ஒரு பெரிய மாமனிதர் அவர். மரபு இன்னைக்கு இருக்கக்கூடிய முற்போக்கு, பெரியாரினுடைய முற்போக்கு சிந்தனையை தமிழ் மரபோடு இணைத்த ஒரு மிகப்பெரிய பெருமகனார். அதனாலதான் பாத்தீங்கன்னா அண்ணா வந்து ஒரு மிகப்பெரிய அகாடமிஷியனா பாக்குறாங்க. அண்ணா உண்மையிலே ஒரு பெரிய அகாடமிஷியன். அந்த இடம் ரொம்ப முக்கியமானது. இது ஒண்ணு. நான் ஒரு தமிழ்நாட்டுல இருந்து ஒரு தமிழராக நாம் அண்ணாவுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய இடம் அப்படிங்கிறது வந்து மரபை விட்டு விடாமல் மரபில் இருக்கக்கூடிய சிக்கல்களை குத்தி காமித்து அதை சரி செய்து மரபில் இருக்கக்கூடிய அழுக்குகளை சலவை செய்து தூய மரபில் இருக்கக்கூடிய தூய சிந்தனையை, தூய தமிழ் அறத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய முற்போக்கு அறத்தோடு கலந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த இடம் தான் தமிழ்நாட்டில் அண்ணாவுக்கான மிக முக்கியமான ஒரு இடமா நான் பாக்குறேன். ஒண்ணு. ரெண்டாவது, இந்திய லெவல்ல வந்து ரொம்ப முக்கியமான இடம் ஏன் அண்ணாவுக்கு இருக்கு? பெரிய வருத்தம் என்னன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க குறிப்பாக வட இந்திய மாநிலங்களை வந்து அண்ணாவை யாரும் படிக்கல, அண்ணா குறித்து செய்திகளை தெரிஞ்சுக்கல அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு பெரிய வருத்தமா இருக்கு. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இந்தியா சந்திக்கக்கூடிய சிக்கலை அவர் ஏற்கனவே பேசுறாரு. அவர் பணத்தோட்டெல்லாம் படிச்சாலே தெரியும் எப்படி இன்னைக்கு வந்து குஜராத்தி மார்வாடிகள் அரசியல் எப்படி ஒட்டுமொத்தமாக மாநிலங்கள் அந்த மாநிலத்தை அழிப்பதனூடாக மாநில மொழி, கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா அழிவு ஏற்படும் அப்படிங்கறது வந்து அவர் வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு. நான் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட சொல்றேன். ரொம்ப அண்ணா குறித்து ரொம்ப டீப்பான அகாடமிக்ஸ் கூட வேண்டாம். இன்னைக்கு சினிமா துறை எடுத்துங்க. இப்ப பேன் இண்டியா சினிமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கல்ட்டா பேசப்படுது. பேன் இண்டியா சினிமாவுக்காக எடுக்கப்படக்கூடிய பெரும்பாலான படங்கள் எதுவுமே அந்த மண்ணுக்குரிய தன்மையை வெளிப்படுத்துறதே கிடையாது. அந்த மண்ணுக்குரிய தன்மையை வெளிப்படுத்தாம ஒரு பொதுத்தன்மையோடு வசூல் தன்மையோடு பணத்தை பண வசூலை மையமாக வைத்து ஒரு தமிழ் கலாச்சாரத்தையோ ஒரு தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய கலாச்சாரத்தையோ மலையாளம் பேசக்கூடிய மக்கள் கலாச்சாரத்தையோ முன்னிலைப்படுத்தி படங்கள் வரமாட்டேங்குது. அப்ப பேன் இண்டியா நல்ல மார்க்கெட்டு, நல்லா சம்பாதிக்கலாம், எல்லாரும் வரலாம், எல்லாத்தையும் வச்சு ஒரு பணம் சம்பாதிக்கிற இடத்த நகரும். இது எப்படின்னா இது நிதி மூலதனத்தோட கொள்கை அப்படிங்கிறது குறித்து அண்ணா வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு. பணத்தோட்டத்துல எப்படி தமிழ்நாட்டினுடைய வணிகம் குறிப்பாக வந்து மார்வாடி கைகளுக்கு மாறிக்கிட்டு இருக்கு, அதனோட கூறுகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து தெளிவா சொல்றாரோ, அது கலாச்சார பண்பாட்டுல எப்படி பிரதிபலிக்கும்னு இன்னைக்கு நம்ம பேன் இண்டியா சினிமாவை பொருத்தி பாத்துக்கலாம். இது நீங்க ஒன்னொன்னோடையும் பொருத்தி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு ஒரு அசலான தமிழ்
அப்படி குறிப்பா சொல்லும்போது அண்ணா வரியை பத்தி சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது. நேர்முக வரி, மறைமுக வரி அப்படிங்கிறத நேர்முக வரி கொசு ஓடியும், மறைமுக வரி மூட்டைப்பூச்சி ஓடியும் கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பாரு.
மறுபடியும் ஆமா
சோ இப்படியாக இருக்கிறது. நம்ம இதை கூட ஒரு எக்ஸாம்பிளா வச்சுக்கலாம் சிறப்பாக.
ஆமா. அப்போ நமக்கு வருத்தத்தின் வேதனை என்ன அப்படின்னா, அண்ணா இந்தியாவிற்கு இவ்வளவு பெரிய ஒரு வெளிச்சத்தை காமிக்க சொல்லி போறாரு. நீங்க வந்து கலாச்சார ஒரு பொருளாதார மையம் உருவாகும் போது அந்த ஒரு பொருளாதாரத்தை மையத்தை நோக்கி நீங்க நகரும் போது, அரசியல் மையத்தை நோக்கி நகரும் போது ஒரு மண்ணினுடைய கலாச்சார பண்பாட்டினுடைய ஆதி குணம் அழித்தொழிக்கப்படும். அந்த மரபிலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய சத்து கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி அண்ணா வந்து நமக்கு எச்சரிக்கை விடுறாரு, இந்திய சமூகத்துக்கே சொல்றாரு. நீங்க வந்து அவரோட, நான் வந்து ரொம்ப தியரட்டிக்கலா பேசுறேன். அவர் வந்து மாநில உரிமை கேட்டார். மாநில உரிமை கேட்கறது என்ன அப்படின்னா, மாநிலத்தினுடைய கலாச்சார பண்பாடு இலக்கியம் சார்ந்த கான்ட்ரிபியூஷன் எல்லாத்தையும் சேர்த்து தான் கேட்கறது. இன்னைக்கு ஒரிசா மாநிலம் அவங்களுடைய மொழியை வந்து கிளாசிக்கல் லிட்ரேச்சரா டிக்ளேர் பண்றாங்க அப்படின்னா அது அண்ணாவால தான். ஏன் அந்த வார்த்தையை நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த ஒரிசா மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜா டிக்ளேர் பண்றதுக்கு பின்னாடியிலிருந்து வேலை பார்த்தது எல்லாமே நம்ம பாலகிருஷ்ணன் IAS officer. அவருக்கு ஒரு மிகப்பெரிய தமிழ் உணர்வு இருந்துச்சு. அவர் ஒரு திராவிட இயக்க மரபுல இருந்து வந்தவர் தான். அவர் அண்ணா மீது பெருமதிப்பு கொண்டவர். அப்போ ஒரு பண்பு பாருங்களேன், என் மொழி மட்டும் கிளாசிக் கிடையாது, ஒரிசா மொழியும் கிளாசிக் தான். குஜராத்தி மொழியிலேயே அந்த கூறுகள் இருந்திருந்தா அதையும் அங்க இருக்கக்கூடிய ஒரு தமிழ் பேசக்கூடிய ஒரு IAS அதிகாரியோ தமிழ் அங்க இருக்கக்கூடிய தலைவர்களோ அதை அங்கீகரிச்சிருப்பாங்க. உத்தரப்பிரதேசத்துல ஒரு தனித்துவமான மொழி, ஒரு போஜ்பூரி இருக்கு, ஒரு மைதிலி மொழி இருக்கு. அந்த மொழிக்கும் அந்த தன்மை இருந்திருந்தால் அவங்களை அங்கீகரிச்சு அதை கிளாசிக்கல் கொண்டு வரக்கான வேலையில பார்த்திருப்பாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மைய ஒரு பார்ப்பன அதிகாரத்திற்கு எதிராக 99% வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தேசிய இன மக்கள் அவங்களுடைய கலாச்சார பண்பாட்டை மாடர்ன் டெமோக்ரஸியில கிடைக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ரைட்ஸினூடாக தான் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறத அவர் திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருந்தார். இங்க மாநில உரிமை மாநில உரிமை அப்படிங்கிறது நம்ம வந்து வரி வரி மட்டுமே அப்படிங்கிறது கிடையாது. நீங்க வந்து இண்டிபெண்டா நமக்கான ஸ்டேட் அட்டானமியை நம்ம பெறும்போது நம்மளுடைய கலாச்சார பண்பாடு இலக்கியங்கள் எல்லாமே பாதுகாக்கப்படும். இப்ப நீங்க மைதிலி ஒரு மொழி இருக்கு, ரிச் லிட்ரேச்சர் உள்ள மொழி தான் மைதிலி, போஜ்பூரி இருக்கு. இது மாதிரியான மொழி, அந்த மொழியிலிருந்து திரைப்படங்களே வரல. அந்த மொழியினுடைய திரைப்படங்கள் குறைவு, இலக்கியங்கள் குறைவு, எழுத்து வடிவமே இல்லாம இன்னைக்கு அந்த மொழி அழித்தொழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஏன்னா அந்த அந்த மொழிக்கான ஒரு தனித்துவமான நிலப்பரப்பும் அதுக்கான அரசும் தனித்துவமான அரசும் இல்லாதான் காரணம். இதுக்காக தான் அண்ணா திரும்ப திரும்ப அரசு கேட்டாரு. அண்ணா பேசுனதுனாலதான் இன்னைக்கு ஒரு மாநில உரிமை பேசுனதுனாலதான் அண்ணா வந்து ஒரு மொழி வாரியான மாநில உரிமைக்கான முக்கியத்துவத்தை சொன்னதுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு வங்காள மொழியோ ஒரு குஜராத்தி மொழியோ காஷ்மீர் மொழியோ ஓரளவுக்கு பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவர் பேசல அப்படின்னா அது வங்காளியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவரை பதிவு பண்ணியிருக்காரு. அண்ணா வந்து ஏதோ அவருக்காக அவருடைய தயவாலதான் எங்களுடைய மொழியும் தனித்துவமே இன்னைக்கு பாதுகாக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கறத வந்து அண்ணா சொல்றாரு. சரி, அங்க இருக்கக்கூடிய வங்காள தலைவர்கள் சொல்றாங்க. அதுவும் அண்ணாவுடைய இந்தியாவுக்கான கான்ட்ரிபியூஷன். அப்போ தமிழ், தமிழர், தமிழ் பண்பாடு கலாச்சாரத்தில் இந்த முற்போக்கு சமூகத்தோடு முற்போக்கு சிந்தனையோடு நவீன ஐரோப்பிய சமூகம் உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த முற்போக்கு தன்மை இருக்கு பாத்தீங்களா, என்லைட்மெண்ட் ரிஃபார்ம்ஸ். அந்த ரிஃபார்ம்ஸ்ல தமிழ் மரபை இணைத்த மிகப்பெரிய ரோலை தமிழ்நாட்டுக்கு பிளே பண்ணியிருக்காரு. அதே சமயத்துல மாடர்ன் டெமோக்ரஸில இந்தியா மாதிரியான ஒரு மல்டி லிங்குஸ்டிக் ஸ்டேட்டு எப்படி அட்டானமியோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அது வந்து வெறும் வரி பகிர்வு அப்படின்னு எல்லாருமே வந்து பேசுவாங்க. எனக்கு அது வெறும் வரி பகிர்வு கிடையாது. அவருடைய கனவு அப்படிங்கிறது மிகப்பெரிய தொலைநோக்கான ஒரு விஷயம். ஒரு ரீஜனல் ஐடென்டிட்டி அப்படிங்கிறது ஒரு டோட்டல் ஐடென்டிட்டிக்கான கான்ட்ரிபியூஷனே அதுதான். இந்தியாவை நீங்கள் ஒரு பொதுத்தன்மையிலிருந்து பார்க்கும்போது அந்த பொதுத்தன்மையின் கூறு அப்படிங்கிறது அந்தந்த மாநிலத்தன்மையினுடைய ரிச்னஸ்ல இருந்து அது வந்து கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கும். அந்த ரிச்னஸை வந்து நீங்க போற்றி பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுல வந்து இது ரொம்ப முக்கியமானது. அப்ப இல்லாத ஒரு இந்தியாவை இவர்கள் உருவாக்க முயற்சிக்கிறார்கள். மாநிலங்களுடைய நிதி, மாநிலங்களுடைய கலாச்சாரம், மாநிலங்களுடைய பண்பாடு, மாநிலங்களுடைய அனைத்து விதமான ரிச் என்லைட்மெண்ட் சிந்தனைகள் எல்லாம் சேர்ந்து உருவாக்க வேண்டிய ஒரு இந்தியாவை நீங்க வெறும் பார்ப்பன இந்தியாவாக, வேத இந்தியாவாக மட்டுமே நீங்க உருவாக்குறீங்க அப்படிங்கிற கோபம் அவருக்கு இருந்துச்சு. அதைத்தான் ஒரு மாடர்ன் டெமோக்ராட்டிக்ல பல்வேறு வார்த்தைகளை சொன்னாரு. அதனால நம்ம வந்து அண்ணாவை ரெண்டு பொருத்தப்பாடுக்குமே நம்ம பார்த்தாகணும். இந்தியாவுக்குமான பொருத்தப்பாடு முக்கியம், தமிழர்களுக்கான பொருத்தப்பாடு அண்ணா ஒரு மையமான சிந்தனை தான். நீங்க இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஆட்கள் அண்ணாவை நிராகரிச்சுட்டு எல்லாம் பேசவே முடியாது. நீங்க அண்ணாவை நிராகரிச்சிட்டீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக தமிழ் மரபை நிராகரிச்சிட்டீங்க. நீங்க பெரியாரை நிராகரிச்சீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இந்தியாவின் குறிப்பிட்ட இந்தியான்னு கூட சொல்ல முடியாது, தமிழர்களுடைய பொருள் முதல்வாத மரபு, அந்த ஒட்டுமொத்த பொருள் முதல்வாத மரபையும் நீக்கிற மாதிரிதான். அண்ணாவை நிராகரிக்கும் போது தமிழ் மரபில் பேசப்பட்டு வந்த அறமும் அதே சமயத்துல வைதீக எதிர்ப்பும் முற்போக்கு சிந்தனையும் இதை நீங்க நிராகரிக்கிறீங்க. அண்ணாக நிராகரிச்சுட்டா நீங்க சங்க இலக்கியத்தை நிராகரிச்ச மாதிரி. சோ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க காப்பியத்தில் பேசப்பட்ட, சிலப்பதிகாரத்தில் பேசப்பட்ட, உரையாடப்பட்ட கண்ணகியினுடைய அறம் வந்து திரும்ப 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 பேசப்பட்டுட்டே இருக்கு. அதுக்கு சிலை வைத்தது யாரு? அந்த சிலை இன்னைக்கு ஏன் 2000 வருஷத்துக்கு முன்னாடி உயர்த்தப்பட்ட கை, அந்த கை ஏன் இன்னைக்கு உயர்த்தி நிக்குது தமிழ்நாட்டுல அப்படின்னா அண்ணாவுடைய ஒரே சிந்தனை தான்.
அவர் வந்து இதுல இருந்து நாம என்ன எடுத்துக்க முடியும்? நம்மளோட ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. நாம ஒரு சாதிய வேறுபாடு அற்ற சமத்துவமான ஒரு முற்போக்கான ஒரு வீரம் கொண்ட காதல் கொண்ட ஒரு சமூகம் இருந்தது. அந்த சமூகத்துக்கான அடையாளம் இருக்கு. பிற்பாடு வந்த பக்தி இலக்கியங்கள், வைத்திய இலக்கியங்கள், பார்ப்பனர்கள், ஆதிக்க வர்க்கங்கள் நம்மை சிதைத்தது உண்மை. அது ஆரம்ப கால கிட்டத்தட்ட கிமு 6ஆம் நூற்றாண்டுல இருந்தே அந்த சீரழிவு தொடங்கிருச்சு. ஆனா இது எல்லாத்தையும் திருப்பி ரெஃப்ரெஷ் பண்ணி எடுத்து வச்சு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சுட்டாரு அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, ரொம்ப முக்கியமானது. வெறும் பேர்கள் அது, அது பேர்ல அது எவ்வளவு பெரிய கனவா இருந்திருக்கும். 2000 ஆண்டு கனவு அது. இங்க நமக்கு அந்த இந்த பிரதேசத்துக்கான ஒரு பேர் அப்படிங்கிறது கண்டிப்பாக இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கான ஒரு பெரிய கனவா இருந்திருக்கு. அது அண்ணா தான் சாத்தியப்படுத்துறாரு. அந்த வெறும் பேர் வச்சது மட்டும் இல்ல, நம்மை புறநானூற்று தமிழர்கள் அப்படின்னு கன்னியாகுமரியில் இருக்க ஒருத்தனும், அதே மாதிரி சென்னையில் இருக்க ஒருத்தனும், அந்த பக்கம் கடைகோடியில் ஊட்டி பகுதியில் இருக்கக்கூடிய ஒருத்தனும் எல்லாரும் சேர்ந்து நாம் எல்லோரும் புறநானூற்று தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு பொது தமிழ் மன ஓட்டத்தை உருவாக்கியவர் அண்ணா. அந்த பொது மன ஓட்டம் அவ்வளவு வெகுஜனமா கொண்டு சேர்த்தவர் அண்ணா. அண்ணாவினுடைய ஸ்பெஷாலிட்டி அதான். நீங்க வந்து அண்ணாவுக்கு முன்னாடியே பேன் தமிழ்நாடு பேசியிருக்காங்களா? பேசியிருக்காங்க, அதெல்லாம் இல்லாம இல்ல. ஆனா இப்ப ஒரு குறிப்பு எழுதினவங்களோ, ஒரு கவிதை எழுதினவங்களோ, ஒரு நூலை வெளியிட்டவங்களோ ஒரு சிந்தனைக்கான தலைவராக வரவே முடியாது. அவங்க சிந்தனைக்கான ஆசிரியராக இருக்கலாம். ஆனா ஒரு சிந்தனையை ஒட்டுமொத்த மக்கள் இருக்கும் இடமெல்லாம் கொண்டு சேர்க்கிறார்களோ அவங்க தான் தலைவராக வர முடியும். இப்ப நீங்க பெரியார் குறித்து பேசும்போது பெரியாருக்கு முன்னாடி பகுத்தறிவு பேசினாங்களா? பேசியிருக்காங்க. ஆனா பெரியார் தான் தீக்காவை சென்னையிலையும் கிளை இருக்கும், ஈரோட்லயும் கிளை இருக்கும், கன்னியாகுமரியிலையும் கிளை இருக்கும். அந்த பகுத்தறிவு மரபுக்கு அவர் தான் மாஸ்டர். ஏன் அப்படின்னா அங்கங்க ரீஜனல்ல பேசின எல்லா விஷயத்தையும் தொகுத்து அவர் உருவாக்குனார். அதே மாதிரி இந்த தமிழ் உணர்வு அப்படிங்கிறது வந்து அங்கங்க ரீஜனல்ல கடந்த உணர்வுகளை பொதுப்படையாக எடுத்து கொண்டு போய் வரலாற்றினூடாக ஒரு பேன் தமிழ்நாட்டை உருவாக்குறதுக்கான ஒரு மையப்புள்ளி அவர் தான் உருவாக்குறாரு. அதனால என்னைக்கு இருந்தாலும் இந்த தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு தமிழ் பொது உணர்வு இருக்குல்லையே, அந்த பொது உணர்வினுடைய தலையாய மகனாக அண்ணா மட்டும்தான் இருப்பார். அது ரொம்ப முக்கியமானது. அந்த உணர்வு இருக்கும் வரை அண்ணாவை வந்து யாரும் தொடவே முடியாது, அண்ணாவை புறக்கணிக்க முடியாது. அண்ணாவை கொண்டாடாமல், அண்ணாவை ஏற்காமல், அண்ணாவை தலையில் தூக்கி வைக்காமல் தமிழ் தேசியம் எல்லாம் சாத்தியமே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இப்போ இவ்வளவு தூரம் நீங்க சொன்ன ஒரு விஷயத்துல இருந்தே ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறேன். அண்ணாவை பற்றி நம்ம பொதுவாக பேசும்போது இந்த ஸ்டேட் அட்டானமி, மாநில சுயாட்சி, முதல்ல திராவிட நாடு கோரிக்கை கேட்டாரு.
ஆமா
திராவிட நாடு கோரிக்கை ஏன் கேட்டாருன்னா, நாங்கள் இன வழி பிரிந்து மொழி வழி இணைவோம்னு சொல்லி கேட்டாரு.
ஆமா
உடனே அவங்க பிரிவினைவாத தடை சட்டத்தை கொண்டு வந்து அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அண்ணா அடுத்த ஸ்டெப் நகர்ந்தாரு, மாநில சுயாட்சி அப்படிங்கிற ஸ்டெப் நோக்கி நகர்ந்தாரு. இந்த மாநில சுயாட்சி அப்படிங்கிற இந்த ஸ்டெப்பை நோக்கி அண்ணா நகர்ந்ததுக்கு பிறகு 1967 அண்ணா பதவியேற்றதற்கு பிறகு ஒரு 3 முக்கியமான விஷயத்தை பத்தி நான் செஞ்சிருக்கேன், இதை நான் சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு 3 விஷயத்தை குறிப்பிட்டார்.
ஆமா
ஒன்னு சுயமரியாதை திருமணத்திற்கான சட்ட அங்கீகாரம், இன்னொன்னு தமிழ்நாட்டுல வந்து இந்தி நீங்களாக தமிழ் மற்றும் ஆங்கிலம்ங்கிற இருமொழி கொள்கை, மூணாவது தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் செஞ்சது.
ஆமா திருமணம், தமிழ்நாட்டு பேர் மாற்றம்.
இந்த மூணு விஷயத்த சொல்லிட்டு ரொம்ப சொல்றாரு.
ஆமா,
இதை மாத்தணும்னு எவன் வந்து நினைச்சாலும் உடனே அவங்களுக்கு வந்து மக்கள் வெகுண்டெழுவார்கள் அப்படிங்கிற ஒரு பயம் வரும்.
முடியாது.
அந்த பயம் இருக்கிற வரை இங்க அண்ணாதுரை தான் ஆட்சி புரிகிறான்னு சொல்லி சொன்னாரு. அந்த கட்ஸ் வந்து அண்ணாவிற்கு தான் இருந்தது என்பது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அண்ணாவினுடைய அந்த ஒரு போர்க்குணம், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அண்ணாவினுடைய போர் குணம் அவர்களுடைய தம்பி தான். ஏன் அந்த வார்த்தை சொல்றேன் அப்படின்னா, அண்ணாவுக்கு இருக்கக்கூடிய அனைத்து ஆற்றல்களையும் அந்த தம்பிகள் இருமிருந்து பெற்று தம்பிகளுக்கே திருப்பி கொடுத்ததுதான். அவர் வந்து ஒரு மாவட்ட செயலாளரை சந்திக்க போனாலும் ரொம்ப எளிமையாக அவங்களோட வீட்டு தோட்டத்துல போய் உட்கார்ந்து படுத்து கட்டில பேசிட்டு வரக்கூடிய ஒரு பண்பு கொண்டவர். அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் அவருடைய வாழ்க்கை குறிப்பிலேயே இருக்கும். நீங்க அதனால திருப்பி திருப்பி அண்ணாவோட கோட் ரொம்ப முக்கியமானதுல, என் தம்பிகளை சேர்த்தால் நான், என்னை வகுத்தால் என் தம்பிகள்ங்கிற கொட்டேஷன் அதிகமா பரவிக்கிட்டே இருக்கும்.
தம்பிகள்.
திமுக காரங்க மத்தியில ஏன் அது பரவிட்டே இருக்கு அப்படின்னா, அவருடைய போர்க்குணமும் வீச்சும் அவருடைய தம்பியை நம்பிதான் இருக்கும். அதனாலதான் தம்பி வா தலைமையேற்கவா அப்படிங்கிற வாசகம் ஏன் இவ்வளவு பாசிட்டிவா இருக்கு அப்படின்னா, அவருக்கு தெரியும், அவர் ஒரு மாஸ்டர் தான். தம்பி வா தலைமையேற்கவா அப்படிங்கும் போது ஒரு உறுதியான ஆளுமையினாலதான் அந்த வார்த்தையை கூப்பிட முடியும். நீ இதை செய், நீ எனக்கு மேல வாங்குற வார்த்தையை நீங்க ஒரு கட்சி இருக்குன்னு வச்சுங்களேன், கட்சியில ஒரு பேச்சாளர் வளர்ந்து வந்தாலே உடனே கட்சி விட்டு அவங்க நீக்கிறாங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
இப்போ இருக்கக்கூடிய கட்சி பேர் மட்டும் பல கட்சி பேரை வச்சுக்கிறாங்க. நாம் தமிழரும் பேர் வச்சுக்கிறான். ரெண்டு பேர் பேச்சாளரா டிவியில தெரிஞ்சாலே தூக்கிடுறான். ஆனா திராவிட இயக்க மரபுல, குறிப்பா அண்ணா மரபுல யார் பெரிய ஆளாக வந்தாலும், யார் மிகப்பெரிய பேச்சாளரா வந்தாலும் அண்ணா வந்து எப்பவுமே அவங்கள வந்து தூக்கி முன்னாடி நிறுத்துறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு முக்கியமான காரணம் அண்ணாவினுடைய ஆளுமை ரொம்ப வீரியமானது அப்படிங்கிறதான். அந்த கான்பிடன்ஸ் இல்லாத ஒருத்தனால மத்தவங்களை வந்து மத்தவங்களுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்கவே முடியாது. என்னைக்குமே நல்லா தெரிஞ்சுங்க, பர்சனலாவே நாம ஒருத்தங்களை வளர்க்கறதுக்கான எல்லா வாய்ப்பையும் அவங்களுக்கான எந்த விதமான ஈகோவுமே இல்லாம நம்ம செய்யறோம்னா நாம ரொம்ப கான்பிடண்டான ஆள் அப்படின்னு அர்த்தம். அது வந்து இயல்பான ஒரு குணம். அண்ணாகிட்ட அந்த கான்பிடன்ஸ் இருந்துச்சு. அந்த கான்பிடன்ஸை அண்ணாவின் தம்பிகள் எல்லாருமே அதை அவர்கிட்ட இருந்து பெற்றுக்கிட்டாங்க. ரெண்டாவது, அண்ணாகிட்ட ஜனநாயகம் இருக்கு, அண்ணா என்ன சொன்னாலும் கேட்போம் அப்படிங்கிற தைரியம். ரெண்டாவது, அண்ணாட்ட மறுத்தும் பேச முடியும், அண்ணாட்ட விவாதம் பண்ண முடியும், கோச்சுக்கவும் முடியும், திருப்பி வீட்டுக்கும் வர முடியும். இந்த உரையாடலுக்கு அண்ணாவுக்கும் அவர்களுடைய தம்பிக்குமான அவங்களுடைய கடிதங்களே நல்லாவே தெரியும். அந்த உரையாடல் தொகுத்து பார்த்தா அப்படிதான் தெரியும். அந்த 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 கான்செப்ட் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஒரு தைரியசாலிட்டு தான் வர முடியும்.
நிச்சயமாக.
எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டு வரலாறு அண்ணா அளவுக்கு தைரியமாக இதுவரை நாம் ஒரு ஆளை பாக்குறது, அதாவது பொலிட்டிக்கல் லைஃப்ல அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான்.
நிச்சயமாக, நிச்சயமாக.
ஏன்னா அவ்வளவு கான்பிடண்டான ஒரு ஆள் அவர்.
நிச்சயமாக. இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.